ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு மட்டனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வதங்க போடுவோம். குக்கரில் எண்ணெயை ஊற்றி இந்த இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டனை சேர்த்து வதக்கி விடுவோம். இப்போ கறி மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். கறி வதங்கிக்கிட்டு இருக்கு. இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதங்கிட்டு இருக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். இது போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடி வச்சுக்கிடுவோம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு நல்லா வேகட்டும். குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கிடுவோம். இதை வந்து வறுத்து அரைக்க போகிறோம். இருபது கிராம் மல்லி, இருபது கிராம் ஜீரகம், பத்து கிராம் வத்தல், பத்து கிராம் மிளகு, ஒரு அன்னாச்சி பூ, கல்பாசி, பட்டை. இதை வந்து நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது கூடவே சோம்பு கொஞ்சமாக போட்டிருக்கோம். மசாலா நல்லா வறுத்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான இந்த ரெண்டு தேங்காய் சில்லை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தேங்காய் உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நாங்கள் தேங்காய் போடுவோம். இந்த மசால் வந்து அரை கிலோ ம கறி இது வந்து சிக்கனுக்கும் போட்டுக்கலாம், மட்டனுக்கும் போட்டுக்கலாம். அரை கிலோ கறிக்கு நாங்கள் இந்த மசாலா எடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு. கறியும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட இந்த மசாலா போட்டு நல்லா வதக்கி விடுவோம். மசாலாவை கொட்டி நல்லா வதக்கி விடுவோம். பாருங்கள், மசாலா நல்லா கறியோட கறியாக ஒட்டி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தேங்காய் அரைச்சதை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். இல்லை இதோட போதுன்னா விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்கிடுவோம். குழம்பு நல்லா திக்னஸாக இந்த மாதிரி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி இருக்கும். கொதிக்கட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோடனே இறக்கிடுவோம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்குனோடனே நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிடுவோம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக மல்லிச்செடி போட்டு நல்லா கிளறி விட்ருவோம். பாருங்கள், மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் நிறைய சோறு சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அரைச்சி வைங்க. அரைச்சி வச்சது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.